Welcome to studio news. நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா வேலுமணி சசிகலா சந்திப்பு நடந்து முடிஞ்சதா பார்த்தீங்கன்னா ஒரு தகவல் இருக்கு. ஸோ எதனால இந்த சந்திப்பு நடந்திருக்கு பார்த்தீங்கன்னா, அதிமுக ஒன்றுபடணும்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி ஒத்து வர மாதிரியே தெரியல. அதனால தான் பார்த்தீங்கன்னா பொதுவான ஒருங்கிணைப்பு குழுன்னு சொல்லிட்டு ஓபிஎஸ் ஆதரவும் இல்லாமல் சசிகலா ஆதரவும் இல்லாமல் தனித்து பார்த்தீங்கன்னா ஒரு நடுநிலையோடு பார்த்தீங்கன்னா ஒரு ஒருங்கிணைப்பு குழுன்னு சொல்லிட்டு வந்து புகழேந்தி, ஜேசிடி பிரபாகரன், கேசி பழனிசாமி பார்த்தீங்கன்னா ஒன்றிணைக்க போறேன்னு வந்திருக்காங்க. ஸோ மறைமுகமாக பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன், வேலுமணி போன்றவங்களும் பார்த்தீங்கன்னா ஆதரவு தந்திருக்கதா சொல்றாங்க. இது வேலுமணி சொல்லி தான் இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கதா தகவல் வெளியே இருக்கு. ஸோ இந்த மாதிரி நடக்கிறனால பார்த்தீங்கன்னா அதிமுக ஒன்று பண்ணணும்னு சொல்லிட்டு தொண்டர்கள் நினைக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதன் பேர்ல தான் பார்த்தீங்கன்னா சசிகலா அழைப்பு விடுத்திருந்தாங்க. ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் போயஸ் கார்டன் வீட்டில் பார்த்தீங்கன்னா அழைப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா டெல்டா பகுதியை சேர்ந்த வைத்தியலிங்கம் கலந்துக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. நிறைய எம்எல்ஏக்கள், எக்ஸ் எம்எல்ஏக்கள், எக்ஸ் எம்பிக்கள் வந்து கலந்துக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இந்த ஒருங்கிணைப்பு குழுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா புகழேந்தி, கேசி பழனிசாமி எல்லாம் ஆரம்பிச்சாங்கல்ல, அதில் கூப்பா கிருஷ்ணன் கலந்துக்கவே இல்லை. கூப்பா கிருஷ்ணன் பேர் இல்லாதனால பார்த்தீங்கன்னா அவர் வந்து அப்படியே விலகி விட்டாரு. ஸோ அது மட்டும் கிடையாது, இந்த மூணு பேரும் பார்த்தீங்கன்னா அதிமுகவுக்கும் பார்த்தீங்கன்னா சம்பந்தம் இல்லைன்ற மாதிரி எடப்பாடி பழனிசாமி சொன்னதான் ஹைலைட்டு. நடுவில் தெருவில் போறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குழு போட்டிருப்பாங்க, அதுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியுமான்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஸோ புகழேந்தி பார்த்தீங்கன்னா தெருவில் போகணும்னு சொல்லவே முடியாது. பெங்களூர்ல பார்த்தீங்கன்னா அம்மா சிறையில் இருக்கும்போது வந்து ஜாமீன் கையெழுத்து போட்டவர். கேசி பழனிசாமி எம்ஜிஆர் காலத்துலேருந்து வந்து எம்பியா இருந்தவர். எடப்பாடி பழனிசாமிக்கும் சீனியர். அவர் எம்பியா இருக்கும்போது எடப்பாடி பழனிசாமினா கட்சிக்குள்ளே இருந்திருக்க மாட்டார், அந்த அளவுக்கு சீனியர்ன்றாங்க. ஸோ இதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா இந்த ஒருங்கிணைப்பு குழு அதிமுக, அதாவது சசிகலாவோட இணைஞ்சிட்டாங்கன்னா அது மிகப்பெரிய லெவல் அந்த குழு பெருசாயிட்டே போகுதுன்னு அர்த்தம். ஓபிஎஸ் இணையிற பட்சத்தில் அதிமுக மீட்பு குழுன்னு சொன்னார்ல, அதுவும் அப்படியே விரிவடைஞ்சிட்டு போகுது. அதிமுக காப்பாற்றணும்னு சொல்றது பார்த்தீங்கன்னா ஓபிஎஸோட அந்த மீட்பு குழுவும் இணைஞ்சு மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு நடுநிலையோடு எல்லாருமே இணையறதுக்கான வாய்ப்பு இருக்கு. வரிசையாக போக ஆரம்பிச்சிட்டாங்கன்னா கண்டிப்பாக வந்து சீனியருக்காக இருக்காங்க. குறிப்பிட்டு பொன்னையன், செம்மலையெல்லாம் வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. செம்மலையெல்லாம் பார்த்தீங்கன்னா மறைமுக ஆதரவு தந்துட்டு இருக்கதா சொல்றாங்க இந்த ஒருங்கிணைப்பு குழுக்கு. ஸோ அவர் மட்டும் கிடையாது, நிறைய நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா அந்த ஆதரவு கொடுத்துட்டு இருக்கா தகவல் வெளியே இருக்கு. வைத்தியலிங்கத்தை வந்து பார்த்தீங்கன்னா கட்சிக்குள்ள சேர்க்கறதுக்கு எடப்பாடி பழனிசாமி முயற்சி பண்ணியிருக்காரு நடுவில். பட் அது ஃபெயிலியர் ஆனதுக்கு முக்கியமான காரணம் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி நியமிச்சிருக்க நபர்கள் வந்து இப்போ வைத்தியங்க உள்ள கொண்டு வந்தால் அவர் மாவட்ட செயலாளர், அவரோட ஆதரவாளருக்கு பார்த்தீங்கன்னா பதவி தந்துருவாரு. அப்போ இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பிரச்சனை வரும். ஸோ இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து மிகப்பெரிய லெவலில் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிர்ப்பு கொடுக்க ஆரம்பிச்சிருவாரு. அங்கே முன்னாள் அமைச்சர் காமராஜோட ஆதிக்கம் நிறைய இருக்கு. ஸோ அதிமுக ஃபேஸாக பார்த்தீங்கன்னா காமராஜ் இருக்காரு. இப்போ வைத்தியலிங்கம் உள்ள வரும்போது மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா மோதல் உருவாகும் சூழ்நிலை தான் உண்டாயிருக்கு. ஸோ எப்படி இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இதுக்கு முற்றுப்புள்ளி கிடைக்கும்ன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த ஒருங்கிணைப்பு குழு நினைக்கிறாங்க. செம்மலையெல்லாம் பார்த்தீங்கன்னா மறைமுக ஆதரவு தெரிவிச்சிட்டு இருக்கதா சொல்றாங்க. ஸோ அதிமுகவில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் இந்த தேர்தலில் தோல்வி அடைஞ்சாலும் எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய லெவலில் வெற்றி பெறுவோம், நாடாளுமன்ற தேர்தல் பார்த்தீங்கன்னா அதுக்கும் சட்டமன்ற தேர்தலுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா வர்ற சட்டமன்ற தேர்தலில் 2026 பாருங்க எத்தனை இடத்துல வெற்றி பெறோன்ற மாதிரி வந்து ஒரு சவாலாக விட்டுருக்காரு. அதிமுக பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் இணைக்கிறனால ஒரு பிரச்சனையும் இல்லை, அவர் கட்சியை விட்டு போயிட்டாரு. ஓபிஎஸ் இருக்கும்போது எவ்வளோ சதவீதமோ அதோட அதிக சதவீதம் தான் அதிமுக ஓட்டு வாங்கியிருக்கு. ஸோ ஓபிஎஸ் பிரிஞ்சு போனால பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பாதிப்புக்கும் அதிமுக இல்லை அப்படின்ற ஒரு விளக்கத்தையும் கொடுத்துருக்காரு. ஆனால் அங்கங்கே பார்த்தீங்கன்னா கோஷ்டி பூசல் தான் இருக்குது. அதிமுகவில் பார்த்தீங்கன்னா உட்கட்சி முதல்ல பார்த்தீங்கன்னா விஸ்வரூபம் எடுத்திருக்கு. கேபி முனுசாமி, ஜெயக்குமாருக்கெல்லாம் மிகப்பெரிய லெவலில் வந்து எதிர்ப்பு தான் கொடுத்துட்டு வராங்க. ஜெயக்குமார் மகன் பார்த்தீங்கன்னா இரண்டாவது இடத்துக்கு வந்திருக்கணும், ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்காரு. டெபாசிட் கூட வாங்கலை. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா குறிப்பிட்டு வந்து ஜெயக்குமாரை கேட்க ஆரம்பிச்சிருவான்னு சொல்றதுக்காண்டி பேட்டி கொடுக்கறதே பார்த்தீங்கன்னா விரும்பலான்றாங்க. அப்படி இந்த பேட்டி எடுத்தாலே பார்த்தீங்கன்னா ஓடுறாங்கன்ற மாதிரி பேச்சுக்கு போயிட்டு இருக்கு. டிடிவி தினகரன் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக வந்து ஒன்றிணைஞ்சா கண்டிப்பாக நானும் கைப்போப்பேன், எடப்பாடி பழனிசாமி இருக்க வரைக்கும் அது நடக்கவே நடக்காது, எடப்பாடி பழனிசாமி இந்த அதிமுக அழிக்காம வந்து போக மாட்டான்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. ஒருவேளை பார்த்தீங்கன்னா டிடிவி தினகரன் எல்லாரும் அதிமுகவில் எடப்பாடி இல்லாத அதிமுக உருவாதுன்னா அமமுக கட்சியை கலைக்கிறதுக்கு கூட பார்த்தீங்கன்னா தயங்க மாட்டேன்ற மாதிரி பேச்சுக்கு போயிட்டு இருக்கு. ஆனாலும் பார்த்தீங்கன்னா கலைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிட்டு இன்னொரு தரப்பு சொல்றாங்க. அதிமுக திருப்பியும் ஒரு பிளவு வரும், அதிமுக பிளவு இல்லாமல் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இப்போ இல்லை. ஏன்னா நிறைய தலைகள் உருவாயிடுச்சு. சசிகலா, ஓபிஎஸ், அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி, இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தலைமையாக வந்து அந்த சீட்டை உட்கார்ந்த மாதிரி ஆயிடுச்சு. எடப்பாடி பழனிசாமி பொதுச்செயலாளர் செயல்பட்டான்னு சொல்ல முடியாது. அவர் 5-6 பொதுச்செயலாளர் பார்த்தீங்கன்னா அதிமுக செயல்பட்டாங்க. எடப்பாடி விட்டு முடிவெடுக்க மாட்டார். CV Shanmugam, KP Munusamy, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எஸ்பி வேலுமணி, அப்படி 4-5 பொதுச்செயலாளர் பார்த்தீங்கன்னா உள்ள வேலை செஞ்சுட்டு திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த ஒற்றை தலைமைக்கு வரவே வாய்ப்பு இல்லைன்றாங்க. ஏன்னா வந்து எடப்பாடி பழனிசாமி ஒற்றை தலைமை சொல்லவே முடியாது. ஏன்னா அவர் எடுக்கிற டிசிஷன் பார்த்தீங்கன்னா இறுதியான டிசிஷன் இல்லைன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா கொஞ்சாமணி வேலுமணி சொன்னதான் ஹைலைட்டு. ஸோ வேலுமணி என்ன சொல்லியிருக்காருன்னா, எடப்பாடி பழனிசாமி எந்த முடிவும் என்கிட்ட கேட்காம எடுக்கவே மாட்டான்ற மாதிரி, அப்படி கேட்காம எடுத்தாலும் அது வீணாதான் போகுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பேட்டியை கொடுத்துட்டாரு. ஸோ இதுதான் ஹைலைட்டு. அதிமுகவில் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் வந்து வேலுமணி இரண்டாம் கட்ட ஒரு தலைவராக இருக்காரு. ஸோ அவரை விமர்சித்து எடப்பாடி அணியை சேர்ந்த ஒருத்தர் மணிகண்டன் ஒரு லைவ் ஷோவில் பார்த்தீங்கன்னா பேசுறாரு. எடப்பாடி பழனிசாமி தலைமையில ஏற்றுக்கிட்டீங்க, எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா பொதுச்செயலாளர், அவர் ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா முன்னிறுத்துறாரு, அவர் ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா முடிவெடுக்கிறாருன்னா அது வந்து வரவேற்கணும். அதை விட்டு எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக வந்து எஸ்பி வேலுமணி செயல் பண்ற மாதிரி வந்து ஒரு வார்த்தை சொல்லிட்டார். பாஜகவோட கூட்டணி வச்சா வந்து அதிமுக வந்து ஜெயிச்சிருக்கும் ஒரு 30 இடத்துல. இது சொன்னால பார்த்தீங்கன்னா எடப்பாடியோட ஆதரவாளர் மணிகண்டன் சொல்றாரு, எஸ்பி வேலுமணிக்கு கண்டனம் தெரிவிச்சிட்டார். அதாவது நியூஸ் சேனல்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு லைவ்லேயே விவாத மேடையிலேயே இப்போ அதிமுக உட்பட நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மாற்றுக் கட்சிக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க.
2.5 கோடி தொண்டர்கள் கொண்ட அதிமுக இயக்கம். ஆனால் இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா 60 லட்சத்துலேருந்து 84 லட்சம், அதாவது அதிமுக ஓட்டுட்டும் சொல்ல முடியாதுல்ல, பொதுமக்கள் ஓட்டும் இருந்திருக்கலாம். பட் தொண்டர்கள் 2.5 கோடி தொண்டர்கள்னு சொல்லும்போது 2.5 கோடி தொண்டர்கள் ஓட்டு போட்டாலே பார்த்தீங்கன்னா அதிமுக வெற்றி பாதையை போயிடும். அப்போ தொண்டர்கள் ஓட்டு போடலையான்ற அடுத்த கேள்வி. நீங்கள் திமுகவோட வாக்கு சதவீதம் பாங்கன்ற மாதிரி எடப்பாடி பழனிசாமி சொன்னது விஷயம் அப்போ நல்லாவே தெரியுது. இப்போ எடப்பாடி பழனிசாமி சொல்றத பார்த்தா தொண்டர்கள் ஓட்டு எங்களுக்கும் உள்ள திமுகவுக்கும் உள்ளன்றதை பார்த்தீங்கன்னா ஒத்துக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் வந்து வெளியே வந்திருக்கு. அதிமுகவில் பார்த்தீங்கன்னா தொண்டர்கள் பலம் இவ்வளோ இருக்குன்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ சட்டுன்னு இல்லாத போகிறதுக்கு முக்கியமான காரணம் பிரிஞ்சிருக்காங்க அதிமுக, இதுதான் உண்மை. ஓபிஎஸ் தனியாக இருக்காங்க. அதே மாதிரி சசிகலா அணி, டிடி இதனால ஒரு கட்சி ஆரம்பிச்சு வச்சிருக்காரு. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அதிமுக பின்னாடி சந்திக்கிறது ஒன்றும் அதிசயம் இல்லைன்ற மாதிரி தான் பேசிட்டு இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி ஓட்டு தான் ஒன்றிணையத்துக்கு பார்த்தீங்கன்னா தயக்கம் காமிக்கிறாரு. எம்ஜிஆர் கூட எல்லாம் சண்டை போட்டவங்கலாம் பிற்காலத்தில் வந்து எம்ஜிஆர் ஒன்றிணைச்சிட்டார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஜெயலலிதாவும் சரி, பிஹெச் பாண்டியன்றவர் பார்த்தீங்கன்னா எதிர்த்தாரு. அப்புறம் பிற்காலத்தில் பார்த்தீங்கன்னா அவரையும் சேர்ந்து அரவணைச்சிட்டு போனார். மனோஜ் பாண்டியன் இருக்கார்ல ஓபிஎஸ் ஆதரவாளர், அவங்க அப்பா பிஹெச் பாண்டியன் கூட ஜெயலலிதாவை எதிர்த்தாங்க. பட் வந்து அதுக்கப்புறம் வந்து ஜெயலலிதா வந்து அரவணைச்சிட்டு தான் போனாங்க. அப்படி நிறைய பார்த்தீங்கன்னா அதிமுக நடந்திருக்கு. ஆனால் எடப்பாடி பழனிசாமி தான் பார்த்தீங்கன்னா அரவணைக்காம கட்சியை பார்த்தீங்கன்னா நடுத்தரு கொண்டு வந்துட்டு இருக்காத மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதே மாதிரி திண்டுக்கல்லாம் வந்து எஸ்டிபிஐ கட்சிக்கு வந்து மிகப்பெரிய வாக்கு வங்கி வந்து அந்த முன்னாள் அமைச்சர்கள் வாங்கி தருவாங்கன்ற எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஆனால் ஒன்றுமே நடக்கலை. என் அப்பா மாறின்ற மாதிரி வேட்பாளர்னு சொன்னார், எல்லாருமே கண் கலங்குனாங்க. கடைசி பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வேலையும் பார்க்கல, அவர் படுதோல்வி அடைஞ்சார். இப்படி நிறைய பார்த்தீங்கன்னா அதிமுகவில் இருக்கவங்க மிகப்பெரிய படுதோல்வியெல்லாம் அடைஞ்சிருந்தாங்க. சரி, கள்ளக்குறிச்சியிலாச்சும் பார்த்தீங்கன்னா ஜெயிப்பாங்கன்ற எதிர்பார்ப்பு இருந்துச்சு. எஸ்பி வேலுமணியோட தீவிர ஆதரவாளர் அங்கே கொஞ்சம் வந்து அந்த கேண்டிடேட்டும் பார்த்தீங்கன்னா பவர்ஃபுல்லான ஆளுன்றக்காண்டி. பட் அங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒரு சரிவை தான் பார்த்துச்சு அதிமுக. ஸோ இந்த இடைத்தேர்தலில் பார்த்தீங்கன்னா போட்டி இடலன்ற மாதிரி ஒரு விஷயம் இப்போ வெளியே இருக்குது. ஸோ போட்டி இல்லைன்னா பார்த்தீங்கன்னா அதிமுக பயந்துருச்சுன்ற மாதிரி சொல்லுவாங்க. அதுக்கு அதே பெட்டர். ஏன்னா போட்டி இட்டாங்கன்னா இப்போ 10 தோல்வி பழனிசாமி சொல்கிறாங்க, அடுத்து 11 தோல்வி பழனிசாமி சொல்லிடுவாங்கன்ற பயத்தினால பார்த்தீங்கன்னா போட்டியிலேருந்து எடப்பாடி பழனிசாமி விலகி நிற்கிறாரு. ஆனால் மறைமுகமாக பார்த்தீங்கன்னா பாமகக்கு ஆதரவு தெரிவிக்க வாய்ப்பு இருக்குது. பாமக ஆதரவு தெரிவிச்சா 2026 வந்து கூட்டணிக்கு ஏதாச்சும் வருவாங்கன்ற வாய்ப்பு அவங்க எதிர்பார்க்குறாங்க. ஸோ கூட்டணிக்கு வந்தால் நம்மளுக்கு கொஞ்சம் லாபம். ஸோ இப்போ இருந்தே பார்த்தீங்கன்னா பாமகவுக்கு ஒரு துண்டு போட்டு வைக்கலான்ற மாதிரி ஒரு எண்ணத்தில் வந்து எடப்பாடி பழனிசாமி செயல்பட ஆரம்பிச்சார். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.